அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சில முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சமையல் அறையில் பார்த்தீங்கன்னா உப்பும் ப்ளஸ் எண்ணெயும் எந்த இடத்தில் வைக்க வேண்டும், அந்த இடத்துல வைக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும், பணம் பெருகுவதற்காக நம்ம எப்படி வைக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா கூட நம்ம இந்த இடத்துல வந்து உப்பையும் எண்ணெயும் வச்சோம் அப்படின்னாலே அந்த வீட்டில் இருக்கிற கணவன் மனைவிக்கு வந்து பிரச்சனை வராமல் இருக்கும். சரி, எதற்காக நம்ம உப்பையும் எண்ணெயும் ஒரே இடத்துல வைக்கணும் அப்படின்னா, இப்போ கல்லுப்பு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிக்கு உரியது, தென்கிழக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய இடம். நம்ம தென்கிழக்கு பகுதியில் தான் நின்று நம்ம சமைக்கிற மாதிரி நமக்கு அமைப்பு இருக்கும். அதாவது சமையல் கட்டு வந்து நம்ம எல்லாருக்குமே தென்கிழக்கு தான் இருக்கும். கிழக்காம தான் பார்த்தீங்கன்னா காலையில் சூரிய உதயம் ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம சமைக்கும்போது நமக்கு உடலும் ஆரோக்கியம் மற்றும் அந்த சூரிய ஒளி நம்ம வீட்டுக்குள்ளே வருவது ரொம்ப நல்லது, அந்த வீட்டுக்கே ரொம்ப நல்லது. அந்த இடம் வந்து அந்த அளவுக்கு மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி தாயார் வந்து இருக்கிற வசியம் செய்கின்ற இடம் வந்து தென்கிழக்கு. அதாவது மகாலட்சுமி சுக்கிரனும் உள்ள இடம் வந்து தென்கிழக்கு பகுதி. அந்த இடத்துல நின்று சமைக்கிற பெண் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் கொண்ட பெண். அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்குதோ அப்படி தான் அந்த வீடும் இருக்கும். அந்த தென்கிழக்கில் சமைக்கின்ற பெண் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கிறாள் என்றால் அந்த வீடு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த தென்கிழக்கில் நிற்கின்ற அந்த பெண் மிகவும் கவலையாகவும் ரொம்ப வேதனையுடன் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீடு ரொம்ப கஷ்டமும் படும். ஏன்னா தென்கிழக்கு வந்து லக்ஷ்மி இருக்கிற இடம். அந்த இடத்துல இருக்கிற பெண் வந்து நின்று சமைக்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கணும். ஸோ அந்த மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு சில இது நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம மனநிலை வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். முதலாவது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வசியம் செய்கின்ற பொருள், சுக்கிரன் பார்வைப்படுகின்ற பொருள் எது அப்படின்னா நமக்கு வந்து வெண்மை நிறம், அந்த கல்லுப்பு. அந்த கல்லுப்பில் வந்து லக்ஷ்மியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. லக்ஷ்மி வாசம் செய்கின்ற பொருள். அந்த பொருளை பார்த்தீங்கன்னா கல்லுப்பை வந்து நல்ல ஒரு ஜாடியில் நம்ம வச்சுக்கிடணும். வச்சுட்டு எங்கே வைக்கணும் அப்படின்னா தென்கிழக்கு தான் பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமானது. அதாவது ஸ்டவ் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கேஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் வலது பக்கம் நம்மளுடைய கைக்கு எச்ச தூரத்தில் கல்லுப்பு முதல்ல வச்சுக்கிடணும். வச்சுட்டு அதற்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆயில் வச்சுக்கிடணும். இப்போ நிறைய பேர் வந்து கேஸுக்கிட்ட ஆயில் வைக்க மாட்டாங்க, ஏன்னா அது நல்லதும் கூட தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் அந்த இடத்துல வைக்கணும். இப்போ நம்ம ஃபுல்லாக 1 லிட்டரோ 2 லிட்டரோ அந்த இடத்துல வைக்காட்டா கூட கல்லுப்பு ஜாடி இருக்கா, அதற்கு பக்கத்தில் நம்ம தோசை சுடுறதுக்கு தனியாக நம்ம வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த கூட பக்கத்தில் வைக்கலாம். இப்போ கல்லுப்பு பக்கத்தில் எண்ணெய் இருப்பது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து எல்லா எண்ணெயும் அந்த இடத்துல நம்ம அந்த மேடையில் வைக்காட்டா கூட ஏதேனும் ஒரு எண்ணெய் கொஞ்சமாக நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பு பக்கத்தில் சின்ன ஒரு டப்பாவில் ஒரு எண்ணெய் வச்சுக்கோங்க. அது எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, நம்ம சமைக்கிற எண்ணெய் எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஓகே தான். நம்ம வந்து கல்லுப்பு பக்கத்தில் எண்ணெய் இருக்கணும். எப்போவுமே வீட்டில் வந்து கல்லுப்பும் எண்ணெய் எப்போ எந்த வீட்டில் நிறைவாக இருக்கோ அந்த இல்லத்தில் வந்து எப்போதுமே செல்வாக்கும் நிறைவாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து பணம் பெருகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கல்லுப்பில் வந்து ஒரு மஞ்சள் துண்டு வச்சிடணும். அப்படி வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து கடன் பிரச்சனை இருக்குன்னா சரியாக போயிடும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும், வீண் விரைய செலவுகள் வந்து தடுக்கப்படும். ஸோ நம்ம வந்து கல்லுப்பும் எண்ணெயும் பக்கத்தில் வச்சுட்டு நம்ம வந்து வெள்ளிக்கிழமை காலையில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு வந்து அதில் போட்டு நிரப்பணும். இப்போ நீங்கள் ஒரு பாக்கெட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. என்றைக்கு வாங்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் வாங்கணும். காலை 6 மணிலேருந்து 7 மணி சுக்கிரஹோரை, மதியம் 3 to 2, இரவு 8 to 9. இந்த 3 நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் தோதுப்படுதோ அந்த நேரத்தில் கல்லுப்பு நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. தனியாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வார வாரம் வெள்ளிக்கிழமை உப்பு பாக்கெட்டு வாங்கிட்டு இருக்க முடியாது, நிறைஞ்சிடும். ஸோ ஒரு பாக்கெட் தனியாக எடுத்து வச்சுட்டு கல்லுப்பு பார்த்திங்கன்னா சாரி அந்த ஜாடியில் வந்து கல்லுப்பு எப்போதுமே நிறைவாக இருக்கணும். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை அதில் கொஞ்சம் போட்டுருங்க. இப்போ அரை இது இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் நிறைவாக சேர்த்துட்டு அடுத்து நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். திரும்பவும் பார்த்தீங்கன்னா மறுநாள் வெள்ளிக்கிழமை மறுவார வெள்ளிக்கிழமை வரும் பார்த்தீங்களா, அப்போது மறுபடியும் நீங்கள் அந்த பாக்கெட்டில் இருக்கிற கல்லுப்பு கொஞ்சம் எடுத்து அதில் போடுங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பாக்கெட்டாக போட தேவையில்ல, ஒரே ஒரு பாக்கெட்டை மட்டும் வாங்கினா போதும். இந்த ஜாடி நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் அந்த உப்பை எடுத்து அந்த ஜாடிக்குள்ளே போட்டு லக்ஷ்மி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து செல்வம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த கல்லுப்புக்குள்ளே வந்து ஒரு மஞ்சள் துண்டு, அதாவது குண்டு மஞ்சளோ அல்லது விரலி மஞ்சளோ நீங்கள் எப்போதுமே அதை வச்சுக்கிடணும். அந்த கல்லுப்பு ஜாடி நம்ம அடியில் இருக்குது பார்த்தீங்களா, அடியில் அடிப்பாகம், அதற்கு அடியில் வந்து 1 ரூபா நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் வச்சு நீங்கள் இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், இன்னமும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி வைக்கிறதுனால இன்னொரு பெனிஃபிட் நமக்கு என்ன அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லாயிருக்கும். எதற்காக உப்பு ஜாடிக்கும் கணவன் மனைவிக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத நம்ம நினைப்போம். ஏன்னா கல்லுப்பு வந்து லக்ஷ்மி தாயார் வாசம் செய்கின்ற பொருள், ஓகே, அது பணத்துக்காக நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம நினைப்போம். இதற்கும் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கலாம். இதற்கும் சம்மந்தம் உண்டு. ஏன்னா தென்கிழக்கு சுக்கிரன், சுக்கிரன் தான் பெண். சுக்கிரன் வந்து சுகபோக வாழ்வை தருபவர். அவர் வந்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நல்லா வசதி வாய்ப்புகள், கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்யோன்யம் எல்லாமே நல்லா அமைச்சு கொடுப்பார். அதற்கு நம்ம வந்து அந்த தென்கிழக்கு பகுதி சுக்கிரனுக்குரிய இடத்துல அந்த உப்பை வச்சு பக்கத்தில் எண்ணெயை வச்சு நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த சுக்கிரனை நினச்சிட்டு மகாலட்சுமி தாயாரை நினச்சி பிரார்த்தனை பண்ணி கல்லுப்பு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சுக்கிரன் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிரும். அப்படி ஆக்டிவேட் ஆக ஆக அந்த வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. அவங்களுடைய உறவு ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நல்லா இருக்கிறார் நீங்களே தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள் நமக்கே தெரியும். அது என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து சுக்கிரன் வந்து நல்லா இருக்கிறார். ஏன்னா சுக்கிரன் பார்த்தாலே அந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்ல சுபிட்சமாகும், நல்ல பண வசதியும், கணவன் மனைவி ஒற்றுமையாகவும் 100% இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால தான் சுக்கிரன் நல்லா இருக்குதா இல்லையான்னு பார்ப்பாங்க ஜாதகத்தில். இந்த திருமணம்லாம் ஆகுறதுக்கு பார்ப்பாங்க இல்லையா, பொருத்தம்லாம் பார்ப்பாங்களே, அந்த வசியம் பொருத்தம் அதுன்ட்டு பார்க்குறதுக்கு இதுதான் காரணம். ஏன்னா அந்த சுக்கிரனோட ஆதிக்கம் நல்லா இருந்தால் தான் அந்த கணவன் மனைவி வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதாவது ரொம்ப நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து பணம் மட்டுமே ஒரு இதாகாது. ஒரு கணவன் மனைவி அவங்க மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சமாளிப்பாங்க. இப்போ வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து பண பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஆனால் கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு அந்த பண பிரச்சனை வந்து அவங்கள வந்து பாதிக்காது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்தளவுக்கு ஒற்றுமையாக இருப்பதனால பண பிரச்சனை ஒரு மேட்ராகவே அவங்களுக்கு தெரியாது. ஸோ அது வந்து அவங்க சமாளிச்சிருவாங்க. இப்போ ஒரு சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அவங்களுக்குள்ளேயும் ஒற்றுமை சரி இருக்காது. பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது அந்த வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனைகள் போய்க்கிட்டே இருக்கும். அவங்க அதிகமாக சண்டை வரும், டைவர்ஸ் வரை அப்ளை பண்ணுற அளவுக்கு போயிடுவாங்க. ஸோ ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி தான் ஒற்றுமையாக இருக்கணும். மிகவும் ஆனந்தமாக இருக்கிற வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஒன்றும் பண்ண முடியாது. பண பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை மற்றவர்கள் பிரச்சனை கொடுத்தாலும் சரி, எதுவுமே யாராலையும் அசைக்கவே முடியாது. அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு வச்சுக்கோங்க, சின்ன ஒரு தூசு மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் கூட ரெண்டே பிரித்து விட்டுரும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா பிரச்சனை. ஸோ வந்து கணவன் மனைவி அந்த வீட்டில் ஒற்றுமையாக இருக்கணும். அதற்கு சுக்கிரனை நல்லா ஆக்டிவேட் பண்ணி வைக்கணும். அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணுவது ரொம்ப சிறப்பு. சுக்கிரனுக்குரிய பொருள் வெண்மை நிறம் மல்லிகைப்பூ வெள்ளிக்கிழமை அன்று வாங்குவது. வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஏதேனும் வெண்மை நிறம் ஏதாவது பயன்படுத்தணும். ஒரு ஷால் கூட பயன்படுத்தலாம். நம்ம வந்து வெண்மை நிற கர்ச்சிப்பு அன்னைக்கு வந்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா சுடிதார் போடுறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு டாப் வந்து வெண்மை நிறம், அல்லது நம்ம வந்து பேண்ட்டு வெண்மை நிறம், ஏதேனும் ஒன்று நம்ம வெண்மை நிறம் வெள்ளை நிறம் கலந்துக்கிற மாதிரி போடணும். இல்லை வெள்ளை நிறம் வந்து கலந்துக்கிற மாதிரி போட்டால் வீட்டில் திட்டுவாங்க அப்படின்னா கூட பிங்க் கலர், ரோஸ் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலர் நம்ம பயன்படுத்துகிறதும் ரொம்ப நல்லது. அந்த நாள் என்று பார்த்தீங்கன்னா கல்கண்டு இருக்கு இல்லையா, கல்கண்டு நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவது ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா பெண்கள் அந்த நாள் வந்து பட்டு புடவை வெள்ளிக்கிழமை அன்று சும்மா சிம்பிளான பட்டு புடவை கட்டி நீங்கள் மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணாலும் சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அவர் ஆக்டிவேட் பண்ண பண்ண நம்ம இல்லம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். இதற்காக தான் பார்த்தீங்கன்னா கிச்சனை நீட்டாக வைக்கணும், நீட்டாக வைக்கணும் பெரியவங்க சொல்கிறது காரணம் இதுதான். ஏன்னா எந்த வீட்டில் வந்து கிச்சன் நீட்டாக இருக்கோ அந்த இடத்துல வந்து சுக்கிரனுடைய அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் டைரெக்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம கிச்சனை நம்ம நீட்டாக வைக்கலன்னு வச்சுக்கோங்க, அங்கே சனி ஆதிக்கமாக அதிகரிச்சிரும். அதாவது சனியோட ஆதிக்கம் ஆக்டிவேட் ஆயிரும். அப்படி ஆக்டிவேட் ஆகும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் எப்போதுமே கிச்சனை வந்து அந்த தென்கிழக்கு பகுதியில் ரொம்ப நீட்டாக வச்சுக்கோங்க. அப்பப்போ தொடச்சி விட்டுக்கோங்க.
எப்போதுமே கல்லுப்பு நிறைவாக வச்சுக்கோங்க. எப்போதுமே தனமும் தானியமும் நம்ம வீட்டில் நிறைவாக இருக்கணும் அப்படின்னா கல்லுப்பு, மஞ்சளும், எண்ணெய், பிற துவரம் பருப்பு, அரிசி இதெல்லாம் கொஞ்சம் நிறைவாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டாலே உங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப நல்லா அமையும். இதுவரை நான் வந்து கல்லுப்பும் எண்ணெயும் பக்கத்தில் வச்சது இல்லை அப்படி இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் சேர்த்து வைத்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சா கூட போதுங்க. அதாவது கல்லுப்பு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு அரை லிட்ரு சின்ன இது இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சா கூட போதும். நீங்கள் மற்ற இடத்துல எண்ணெய் வச்சாலும் அந்த இடத்துல கொஞ்சமாக நீங்கள் வச்சுக்கோங்க, போதும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.